அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. நம்முடைய பிரார்த்தனைகள், துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதற்கு ஹலாலான முறையில் மார்க்கம் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கக்கூடிய முறையில் பொருளீட்டுவதையும், மார்க்கம் என்னென்ன உணவு வகைகளை சாப்பிட வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருப்பதை அந்த நெறிமுறைகளின்படி உணவு முறைகளை அமைத்துக் கொள்வதும் மிக முக்கியமான காரணத்தில் ஒன்றாக நாம் கடந்த வாரத்தில் குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா தனது திருமறையில் குறிப்பிட்டு காட்டுகின்றான். 2வது அத்தியாயம் 168வது வசனத்தில், யா அய்யுஹன்னாசு குலு மிம்மா ஃபில் அர்தி ஹலாலன் தய்யிபா வலா தத்தபிஉ ஹுத்துவாத்தி ஷைத்தான் இன்னஹு லக்கும் அதுவும் முபீன். சதக்கல்லாஹுல் அலியுல் அலீம். பொதுமக்களே, நீங்கள் பூமியில் ஆகுமாக்கப்பட்ட நல்ல உணவு வகைகளையே நீங்கள் உண்ணுங்கள் என்று அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா குறிப்பிட்டு விட்டு, ஷைத்தானுடைய அடிச்சுவடுகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம். சத்தியமாக ஷைத்தான் என்பவன் மிக தெளிவான விரோதி ஆவான் என்பதாக, உங்களுக்கு விரோதி ஆவான் என்பதாக அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா அந்த வசனத்தில் சுட்டி காட்டுகின்றான். ஹலாலான முறையில் பொருளீட்டி ஈட்ட வேண்டும் என்று ஒரு மனிதன் நினைத்தல் என்பது மார்க்கத்தினுடைய விதிகளில் நியதிகளில் ஒன்று. அதற்கு மாற்றமான வழிகளில் பொருளீட்டுதல் என்பது ஹராம் என்பதாக சொல்லப்படும். அந்த ஹராமான வழியில் பொருளீட்டுபவர்களை நல்ல நிலையில் சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் இருப்பவர்கள் போன்று ஷைத்தான் நமக்கு எடுத்து காட்டுவான். அதை பார்த்து நாம் ஒரு காலும் மயங்கிவிடக் கூடாது என்பதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா நமக்கு சுட்டி காட்டுகின்றார். ஒரு தவறான வழியில், ஒரு அநியாயமான முறையில் பிறரிடத்திலிருந்து அபகரித்து ஏதேனும் ஒரு மோசமான மோசடியான சூழ்நிலையில் ஒருவன் சம்பாதித்தால் அது அவனுடைய ஜென்மத்தில் ஏதேனும் ஒரு இடத்தில் அவனுக்கு அது பிரச்சனையாக வந்து நிற்கும் என்பதை மார்க்கம் மிக அழுத்தம் திருத்தமாக நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஒன்று, ஒரு மனிதன் அன்றாடங்காய்ச்சி தினமும் அவனாக சுயமாக உழைத்து அல்லது ஏதேனும் ஒரு அலுவலகத்தில் பணி செய்து அந்த பணியை, தனக்கிடப்பட்ட கடமைகளை சரியான முறையில் அவன் நிறைவேற்றி, அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கால நேரம் எல்லாவற்றையும் சரியான முறையில் அவன் நிறைவேற்றி, அதிலிருந்து பெறக்கூடிய அந்த ஊதியத்திலிருந்து அவன் உண்ணுகின்ற பொழுது அந்த இரவு அவனுக்கு உறக்கம் நல்ல நிலையில் இருக்கும். அந்த உணவு அவனுக்கு ஹலாலானதாக ஆகிவிடும். அவன் எண்ணக்கூடிய அந்த நல்ல நோக்கங்கள் நிறைவேறிவிடும். ஒரு மனிதன் ஹலாலான முறையில் சம்பாதித்த பிறகு அந்த சம்பாத்தியத்தை கையில் ஏந்தி கொண்டு தன்னுடைய ரப்பினிடத்தில் அவன் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது அந்த பிரார்த்தனையை அல்லாஹு ஜல்ல ஷான்ஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்கிறான். அது மாத ஊதியம் பெறக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, தினசரி ஊதியம் பெறக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, தாமே சுயமாக விற்பனை செய்யக்கூடிய ஒருவராக இருந்தாலும் சரி, ஹலாலான ஒரு பொருளை ஹலாலான முறையில் நீங்கள் சம்பாதித்து அந்த பணம் உங்களுடைய கைக்கு வருகின்ற பொழுது அதை பார்த்த பிறகு நீங்கள் கேட்கக்கூடிய துஆ, மகிழ்ச்சியில் சந்தோஷத்தில் கேட்கக்கூடிய துஆவை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அங்கீகரித்துக் கொள்கிறான். அதுபோல உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சொந்தமான உங்களுடைய பொருள் வேறு ஒருவரின் மூலமாக அபகரிக்கப்படுகின்ற பொழுது நீங்கள் அவருக்கு எதிராக செய்யக்கூடிய எல்லா விதமான நீதி போராட்டங்களுக்கும் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உதவி செய்கிறான். உங்களுடைய துஆவிற்கு அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா உடனடியாக செவி சாய்க்கிறான் என்பதாகவும் நமக்கு மார்க்கம் மிக அழகாக சுட்டிக்காட்டுகின்றது. துர்ரத்துல் வாயிலின் என்று சொல்லக்கூடிய ஒரு நூல், அதில் பதிவு செய்யப்படக்கூடிய ஒரு செய்தி. ஒரு கிராமத்து அரபி, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் வாழ்ந்த ஒருவர், ஒரு முஸ்லிம், மதினாவிலிருந்து நல்ல தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்து அரபி. எப்பொழுதாவதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பதற்காக வருவார். அவர் திடீரென்று ஒரு வழக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வருகிறது. அந்த வழக்கை கொண்டு வருபவர் ஒரு யகூதி. அவர் கொண்டு வரக்கூடிய வழக்கினுடைய சாரம்சம் இதுதான். யகூதியினுடைய ஒட்டகத்தை இந்த முஸ்லிம் திருடி கொண்டார் என்பதுதான் வழக்கினுடைய சாரம்சம். வழக்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வருகிறது. அந்த முஸ்லிமும் வந்திருக்கிறார். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் சொல்கிறார் அவர், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த ஒட்டகம் என்னுடையது, நான் என்னுடைய சொந்த உழைப்பில் நான் அதை பெற்றுக்கொண்டது, என்னுடைய விவசாயத்திற்காக, என்னுடைய குடும்பத்தினுடைய செலவினங்களுக்காக, என்னுடைய செயல்பாட்டிற்காக நான் அந்த ஒட்டகத்தை பராமரித்து வருகிறேன். இவர் திருடி கொண்டு வந்து விட்டார் என்பதாக இவர் திருப்பிச் சொல்கிறார் விஷயத்தை.
உடனடியாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழக்கை கேட்டுவிட்டு முதலில் வழக்கு கொண்டு வந்தவரிடத்தில் சாட்சியை கேட்கிறார்கள். நீ ஒன்னுது என்று சொல்கிறாராயப்பல்லவா, நீ சாட்சியை கொண்டு வாருங்கள் என்று சொன்னவுடன் மிக தயாராக அவருடைய பண்ணையில் வேலை செய்யக்கூடிய அல்லது அவரிடத்தில் வேலை செய்யக்கூடிய அல்லது அவருக்கு நன்கு அறிமுகமான இரண்டு நபர்களை அழைத்து இவர்கள் சாட்சி சொல்கிறார்கள். ஆமாம் ஆமாம், இந்த ஒட்டகம் இந்த இவருக்கு சொந்தமானதான், இந்த யகூதிக்கு சொந்தமானதான் என்பதாக அந்த இருவரும் சாட்சி சொல்லிவிட்டார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் எவ்வளவோ முறையிட்டு பார்க்கிறார் அந்த கிராமத்து அரபி. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களுக்கு சாட்சியினுடைய விஷயங்கள் மிக முக்கியம். அவர் நேரடியாக சாட்சி இரண்டை கொண்டு வந்து விட்டார். இப்பொழுது உங்களுக்கு சாட்சி சொல்வதற்கு யாராவது இருந்தால் கொண்டு வாருங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, இவர் கிராமப்புறத்திலிருந்து வருவதால் இவருக்கு மதினாவினுடைய பகுதியிலிருந்து யாரும் சாட்சிக்கு கிடைக்கவில்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தீர்ப்பளிக்கிறார்கள், இந்த ஏழை முஸ்லிமினுடைய கை துண்டிக்கப்பட வேண்டும் திருடிய குற்றத்திற்காக என்று சொல்லிவிட்டார்கள். அவருக்கு ஒன்றும் புரியவில்லை அந்த இறை விசுவாசிக்கு, ஏழைக்கு. அழுகிறார், அழுகிறார், அழுது கொண்டே இருக்கிறார். திரும்பவும் அதற்கு பிறகுதான் அவருக்கு ஒரு சிறிய யோசனை வருகிறது பாருங்கள். அதாவது, நாம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த ஒரு பொருள் நம் மீது அது நமக்கான ஹக்காக இருந்தால் அது ஒரு காலும் நம்மை விட்டு செல்லாது என்பதற்கு ஒரு ஆகச்சிறந்த உதாரணம் இந்த சம்பவம். திடீரென்று யோசனை வந்தவர்களாக அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, உங்களை பற்றி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். நீங்கள் தீர்ப்பை மிகச்சரியான முறையில் சொல்லி இருக்கிறீர்கள். ஆனால் என்னிடத்தில் போதுமான சாட்சியும் இல்லை. ஆகவே நீங்கள் கற்களிடத்திலும் மரங்களிடத்திலும் மலைகளிடத்திலும் பேசியதாக நான் பல ஹதீஸ்களை நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். எனவே எனக்கு சாட்சி சொல்வதற்காக நீங்கள் இந்த ஒட்டகத்தில் பேசி பாருங்கள் என்பதாக அந்த சஹாபி சொல்கிறார். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அதுவும் ஒரு சற்று யோசனையாக சரி என்றே பட்டது. துரத்துல் வாயில் என்கின்ற கித்தாபில் எழுதுகிறார்கள், அந்த ஒட்டகம் மிக தெளிவான வார்த்தையாகவே பேசியது என்பதாக சொல்லுகிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அந்த ஏழை முஸ்லிமை சுட்டிக்காட்டி, லிம அந்த, இவர் யார் என்று கேட்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஒட்டகம் மிக தெளிவான வார்த்தையை பிரயோகப்படுத்துகிறது. இவர்தான் என்னுடைய எஜமானன், இந்த ஏழை விவசாயி தான் என்னுடைய எஜமானன் என்பதாக அந்த ஒட்டகம் பதில் சொன்னதாக துர்ரத்துல் வாயிலில் பதிவு செய்யப்படுகின்றது. அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகுந்த ஆச்சரியம். அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்திவிட்டு சொன்னார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரத்திடம் பேசுகிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர் படியிடம் பேசியிருக்கிறார்கள். அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கற்களும் சலாம் சொல்லியிருக்கிற என்பது எல்லாமுமாக ஆதாரப்பூர்வமான அனைத்து ஹதீஸ் நூல்களிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு சிறிய ஒரு யோசனை. நண்பரே, இந்த சஹாபிக்கு ஆதரவாக அந்த ஒட்டகம் எப்படி பதில் பேசியது என்பதை மக்களுக்கு அறிவிக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் எப்படிப்பட்ட காரியங்களை செய்திருக்கிறீர்கள், உங்களுக்காக இந்த ஒட்டகம் சாட்சி சொல்லுகிறதே என்ன விஷயம் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கின்ற பொழுது அந்த சஹாபி சொல்லுகிறார்கள், அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நான் பெரிய அளவில் இரவு நேரங்களில் நின்று வணங்கக்கூடியவன் அல்ல. வழமையாக அவருக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய தொழுகைகளை சரியான முறையில் தொழக்கூடிய ஒருவர். நான் மிகுதமாக நோன்பு வைக்கக்கூடியவனும் அல்ல. வழமையாக அவருக்கு இடப்பட்டிருக்கக்கூடிய கட்டளையாக ரமலானுடைய காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நோன்புகள் வைக்க வேண்டுமோ, சுன்னத்தான காலகட்டத்தில் எப்படிப்பட்ட நோன்புகள் வைக்க வேண்டுமோ அப்படிப்பட்ட நோன்புகளை மட்டுமே அவர் வைத்து கொண்டு வருகிறார்கள். ஆனாலும் நான் ஒவ்வொரு நாளிலும் இரவு படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக உங்கள் மீது 10 முறை சலவாத்து சொல்லிவிட்டுத்தான் தூங்குகிறேன் என்பதாக அந்த சஹாபி சொன்னார். சுபஹானல்லாஹ். அல்லாமா சுயூத்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தம்முடைய அல் பாகிர் என்று சொல்லக்கூடிய நூலிலும், தபரானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல் கபீர் என்று சொல்லக்கூடிய அந்த நூலிலும் அந்த சலவாத்து என்ன என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த சலவாத்தை பாருங்கள். இவராக இந்த சஹாபியாக இந்த கிராமவாசியாக உருவாக்கி கொண்ட ஒரு சலவாத்து இது. அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதின் ஹத்தா லா தபுக்கா ஸலா, அல்லாஹும்ம வ பாரிக் அலா முஹம்மதின் ஹத்தா லா தபுக்கா பரக்கா, அல்லாஹும்ம வ சல்லிம் அலா முஹம்மதின் ஹத்தா லா யபுக்கா சலாம், அல்லாஹும்ம வர்ஹம் முஹம்மதன் ஹத்தா லா தபுக்கா ரஹ்மா. என் இறைவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ கருணை பொழிவாயாக. இந்த உலகத்தில் எந்த கருணையும் பாக்கி இல்லையோ அத்தனை கருணையையும் அவர்கள் மீது நீ பொழிவாயாக. என் இறைவா, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நீ அருள் புரிவாயாக. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் பரக்கத்தாக இருக்கிறதோ, எதுவெல்லாம் அருளாக இருக்கிறதோ அத்தனை அருளையும் அவர்கள் மீது நீ பொழிவாயாக. என் இறைவா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்லுவாயாக, அவர்கள் மீது அமைதியை நிலைநாட்டுவாயாக. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் சலாம் என்று இருக்கிறதோ அத்தனை சலாமையும் அவர்கள் மீது நீ சாட்டி விடுவாயாக. அவர்கள் மீது நீ ரஹ்மத் செய்வாயாக, இரக்கம் காட்டுவாயாக. இந்த உலகத்தில் எதுவெல்லாம் ரஹ்மத்தாக இருக்கிறதோ அத்தனை ரஹ்மத்தையும் நீ அவர்கள் மீது பொழிந்து விடுவாயாக என்று அந்த சஹாபி தினமும் இரவில் படுக்கைக்கு செல்வதற்கு முன்பதாக 10 முறை ஓதிக்கொண்டே இருப்பார்கள் என்பதாக அந்த சஹாபி அவர்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மேலதிகமாக அந்த சஹாபிக்கு சொன்னார்கள், உண்மை உரைத்திரு, இன்றைய தினத்தில் இப்பொழுது உனது கை துண்டிக்கப்படுவதை விட்டும் அல்லாஹு தாலா பாதுகாத்து விட்டான், இந்த உன்னுடைய சலவாத்து பாதுகாத்து விட்டது, இதுபோல மறுமையில் இந்த சலவாத்து உமக்கு பாதுகாப்பாக வரும், நரக நெருப்பிலிருந்து நீங்கள் பாதுகாப்பு பெறுவீர்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபிக்கு சோபனம் கூறி வழியனுப்பி வைத்ததாக அந்த தகவல் நமக்கு காண கிடைக்கின்றது. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்கள். இந்த சஹாபியினுடைய செயல்பாடு என்பதை மிக அழகாக அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டுகின்ற பொழுது, பஸ் கனீமத்தே பஸ் கனீமத்தே தாரே ஆன் தௌஃபீக் ரா சூ பயாம்பி சுஹபத்தே சுத்தீக் ரா. அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள், யாரேனும் ஒரு உண்மையாளருடைய நெருக்கம் உனக்கு கிடைத்தது என்று சொன்னால் அதை நீ பற்றி பிடித்துக்கொள், உன்னுடைய வாழ்வு சுபிட்சமாகிவிடும் என்பதாக அல்லாமா ரூமி ரஹமத்துல்லாஹி அலைஹி சொல்லக்கூடிய அந்த தகவல் மஸ்னவி ஷரீஃபில் 14728வது பாடலாக அங்கு கவிதையாக பதிவு செய்யப்படுகின்றது. இங்கு இந்த சஹாபி எப்பொழுதாவதுதான் மதினா நகருக்கு வருகின்ற பொழுது வந்த தருணங்களில் அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலிருந்து கேட்கக்கூடிய செய்திகளெல்லாம் தன்னுடைய வாழ்நாளில் தொடர்படியாக செயல்படுத்தி கொண்டே இருந்திருக்கிறார்கள். ஒன்று. அடுத்ததாக வளமையாக கடமையாக எதுவெல்லாம் இருக்கிறதோ அந்த காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டே வந்ததோடு மட்டுமல்லாமல் சுயமாக அவர் சம்பாதிக்கிறார், சுயமாக அவர் ஹலாலான முறையில் அதை சம்பாதிக்கிறார், ஹலாலான முறையில் சம்பாதிக்கிறார், ஹலாலான முறையில் அவைகளை பாதுகாத்து வைக்கிறார், ஹலாலான முறையில் அது தன்னை விட்டு வெளியே அபகரிக்கப்படுகின்ற பொழுது நீதமான முறையில் அல்லாஹ்விடத்திலும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலும் அதை முறையிட்டு தனக்கான நீதியை அந்த சஹாபி அவர்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், ஒரு ஹலாலான சம்பாத்தியத்திற்கு ஹலாலான பொருளிற்கு எந்த அளவிற்கு உயர்வு இருக்கிறது, பலன் இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அதுபோல இந்த சலவாத்துக்களையும் நாம் தொடர்படியாக நம்முடைய வாழ்க்கையில் குறைந்தபட்ச எண்ணிக்கையாக இருந்தாலும் வளமையாக்கி கொள்கின்ற பொழுது அதுவும் நமக்கு மறுமைக்கான ஒரு ஷஃபாஅத்தாக சிபாரிசாக ஆகிக்கொள்ளும். வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானஹு வ தஆலா கேட்கக்கூடிய நலவுகளை நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.